ராவன் படத்தில், ராவன் மணிரத்னம் சார் படத்தில் தான் நான் கமிட் ஆகுறேன்.
ம். ம்.
அது சில சூழலில் ஆளுகள் எல்லாத்தையும் மாற்றுறாங்க. ஃபஸ்ட்டு தேட்டர் ஆர்டிஸ்ட் தான் போடுற மாதிரி இருந்தது.
ம். ம். ம்.
2-3 பேர்த்த செலெக்ஷன் பண்ணாங்க. அதில் நானும் ஒரு ஆள். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஓவர் the night 6 மாதம் வெயிட் பண்ணுறேன். பாஸ்போர்ட்டெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க. மணிரத்னம் ஆஃபீஸில் போய் ஆடிஷன் பண்ணேன்.
ஓகே.
அப்போ ஓவர் the நைட்டில் ஒரு நாள் ஃபோன் வருது, உனக்கு இல்லை,
ம்.
அதுக்கு இன்னொரு ஆளை போட்டுட்டாங்க அப்படின்னு. அதில் ஒரு முக்கியமான ஒருத்தர் எனக்கு சொல்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு சேனலில் இப்போ ஹெட்டாக இருக்கார், பெரிய நேம் வாங்கியிருக்கார்.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகுது, இப்படியே ரொம்ப டென்ஷனாக இருக்கிற சமயத்தில் நம்ம எதுலையா ஒன்று வெளியில் வரணுமில்ல, நம்ம கற்றுக்கிட்டோம், ஆடிஷன் போய் அட்டன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நான் இதில் கமிட் ஆகும். இப்போ ஒரு நல்ல சேனலில் ஒரு மெயினான கேரக்டர் ஒன்று, ஒரு சீரியல், ஃபேமஸான சீரியலில் எஸ்டாப்ளிஷ் ஆகுது.
ம். ம்.
ஆனொன்று பயங்கர ஹாப்பி. எல்லாம் ஊரில் இருக்கவங்க எல்லாருமே என்னை பாராட்டுறாங்க, பண்ணுறாங்க. ஓ, இதுக்கப்புறம் நம்ம நடிகன் ஆகிடுவோம் அப்படின்னு.
ம். ம்.